Welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை தினம் பத்து மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழகத்தில் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் என்று சற்றுமுன்பு சென்னை வானிலை மையம் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து லிஸ்ட்டில் வந்து ஒரு பத்து மாவட்டம் இருக்குது. இந்த பத்து மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் நாளை ஏழுலேருந்து ஏழரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்தெந்த மாவட்டங்கள் லிஸ்ட்டில் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எஸ், இதான் அந்த அப்டேட்டு. அடுத்த மூணு மணி நேரத்திற்கு மழை தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இரவு ஏழு மணி வரைக்கும் ஸ்டில் now இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை இருக்குது. மேலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய பத்து மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா லேசானது முதல் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் நாளை தினமும் தொடர்ச்சியாக கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஸோ இப்படி ஹாலிடே ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. பத்து மாவட்டங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. சென்னை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவை, நீலகிரி மாவட்டத்தில் கண்டிப்பாக வந்து பள்ளி விடுமுறை, கல்லூரி விடுமுறைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.